India ஒன்றும் வெளிநாட்டிலிருந்து அகதிகளை வரவேற்கக்கூடிய சத்திரம் அல்ல அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு தீர்ப்புல இன்னைக்கு குறிப்பிட்டிருக்கார். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசத்தை சேர்ந்த இஸ்லாமியர் அல்லாத இந்துக்களுக்கு குடியுரிமை, தமிழராக இருந்தால், இலங்கை தமிழராக இருந்தால் அவர்களுக்கு குடியுரிமை கிடையாது, இந்துக்களாக இருந்தாலும் கூட. இலங்கையிலிருந்து உள்நாட்டு போரால் பாதிக்கப்பட்டு இங்க வந்தவங்களை அகதிகளாக கூட மத்திய அரசு கருத மாட்டோம், அவர்களை சட்டவிரோத குடியேறிகள் அப்படின்னு தான் நினைப்போன்றதான் மத்திய அரசோட நிலைப்பாடு. ஒரு பக்கம் திபெத்துக்கு நீங்க அகதிகள் கொடுக்கலாம், இன்னொரு பக்கம் இலங்கை தமிழர் கொடுக்க முடியாது அப்படின்னா இதுல ஒரு அரசியல் கணக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை நம்ம இந்தியாவில் இருக்கு, இன்னும் வரக்கூடிய எல்லாரையும் நம்ம எப்படி வரவேற்றுக்க முடியும் அகதிகளா, நம்ம என்ன சத்திரமா சாவடியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இது நாட்டுக்கு பொருந்தும் இந்த வாசகம் அப்படின்னா மாநிலத்துக்கு பொருத்தி பார்க்கலாமா? பல்லாயிரக்கணக்கான வட இந்தியர்கள் எல்லா இடத்துலயும் இருக்காங்க, அங்க தமிழர்களை தான் தேட வேண்டியிருக்கு. திருமண பக்கம் வட இந்தியர்கள் இருக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இங்கேயே நாங்க வந்து சிக்கல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அப்ப நீங்க ஏன் புதுசா இங்க வரீங்கன்ட்டு தமிழ்நாடு அரசும் தமிழர்களும் கேள்வி கேட்டு வட இந்தியர்களை அவரோட சொந்த மாநிலமான உத்தரப்பிரதேசத்துக்கோ பீகாருக்கோ திருப்பி அனுப்புனா அது இந்த அரசாங்கம் எப்படி பார்க்கும்? இலங்கை தமிழர்களும் தொப்புள் கொடி உறவுகள் தான், அங்க இருக்கிறவங்களையும் நாங்க தமிழர்களாக தான் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது அவர்களுக்குரிய ஒரு அகதிகள் என்ற அந்தஸ்தை கூட மத்திய அரசு தர மறுக்குது, அது உச்சநீதிமன்றமும் உறுதிப்படுத்துது என்பது எந்த விதத்தில் சரி? ஒரு அரசியல் லாப நஷ்ட கணக்காக மத்திய அரசு இலங்கை தமிழர் விவகாரத்தை அணுகலாம், ஆனா உச்சநீதிமன்றம் சட்டத்தின்பால் நின்று சில விஷயங்கள் அணுக வேண்டியிருக்கு. இலங்கை தமிழர் விவகாரத்துல அவங்கள கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே அகதிகளாக கொண்ட அந்தஸ்து கூட இல்லாம அவங்க வசிச்சுட்டு வராங்க. T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். இந்தியா ஒன்றும் வெளிநாட்டிலிருந்து அகதிகளை வரவேற்கக்கூடிய சத்திரம் அல்ல அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு தீர்ப்பில் இன்னைக்கு குறிப்பிட்டிருக்கார். இந்த தீர்ப்பு பார்ப்பதற்கு ஒரு சரியான ஒன்று போல தோன்றலாம், ஆனால் பல்வேறு அரசியல் உள் மடிப்புகளை கொண்டதாக இந்த தீர்ப்பு இருக்குது. அது என்னன்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. சட்டவிரோத தடுப்பு காவலில் கியூ பிரான்ச் போலீஸால் சுபாஷ்கரன் அப்படின்ற ஒரு இலங்கை தமிழர் கைது செய்யப்படுறார். தமிழ்நாட்டில் வச்சு கைது செய்யப்படுறார். அவர் மேலே வழக்கு பதியப்பட்டு விசாரணை நடைபெற்று வருது. அதில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு தீர்ப்பு தராங்க விசாரணை நீதிமன்றம், அதாவது கீழமை நீதிமன்றம். என்னன்னா அவருக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை அப்படின்ட்டு. இதனை எதிர்த்து சுபாஷ்கரன் வந்துட்டு உயர்நீதிமன்றத்தை நாடுறார், சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறார். அந்த இடத்துல அந்த தண்டனை ஏழு ஆண்டுகளாக குறைக்கப்படுது. கூடவே ஏழு ஆண்டுகள் தண்டனை காலம் முடிந்த பிறகு அவர் இலங்கைக்கு அனுப்பப்படணும், இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்படணும் அப்படின்றது கூடுதலாக ஒரு வாசகம் இடம்பெறுது.
இதனை எதிர்த்து அந்த சுபாஷ்கரன் உச்சநீதிமன்றத்தை நாடுறார். உச்சநீதிமன்றத்தில் இந்த மனு விசாரணைக்கு வருது. அப்போ நீதிபதி திபங்கர் தத்தா அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொடுக்குறார். என்ன கொடுக்குறார் அப்படின்னா, இந்தியா ஒன்றும் அகதிகளை வரவேற்கும் சத்திரம் அல்ல, இவருக்கு நாம் அகதி அந்தஸ்து கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்கிறார். அதுக்கு மனுதாரர் தரப்பில் ஆதரா ஆஜரான வழக்கறிஞர் சொல்கிறாருன்னா, அவருக்கு ஒரு முன்னாள் போராளி, அவர் அங்கே இலங்கை போகும்போது அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அது இல்லாமல் அவருடைய மனைவியும் குழந்தை இந்தியாவிலேயே குடியேறி குடியுரிமையும் வாங்கிட்டாங்க, அப்படி இருக்கும்போது அவர் இங்கேயே குடியுரிமை இருந்தால் அவர் குடும்பத்தோடு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கும் நீதிபதி மறுப்பு தெரிவிச்சிருக்கார். அவர் அந்த நாட்டில் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தால் வேறு ஏதாவது நாட்டில் அடைக்கலம் தேடலாம், கண்டிப்பாக இத்தகைய நபருக்கு நாம் அகதிகள் அந்தஸ்து கொடுக்க முடியாது, குடியுரிமை தர முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பை தரார். பார்ப்பதற்கு ரொம்ப சரியானதாக இருக்கிற மாதிரி தானே தோன்றுது. இதில் இன்னொரு கோணம் இருக்குது, அது என்னன்றது பார்க்கலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சீனாவில் ஒரு கலாச்சார புரட்சி ஏற்படுது. அப்போ அங்கே இருக்கிற திபெத்தியர்கள் தாக்கப்படுறாங்க. உடனே பதினான்காவது தலாய் லாமா உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான திபெத்தியர்கள் இந்தியாவுக்குள்ள அடைக்கலம் தேடி வராங்க. அப்போ இந்திய பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு என்ன சொல்றாருன்னா, வாங்க நாங்கள் உங்களுக்கு அடைக்கலம் தரோம்னு சொல்லிட்டு இமாச்சல பிரதேசத்தில் இருக்கிற தர்மசாலா அப்படின்ற ஒரு நகரத்தையே ஒதுக்கி நீங்கள் இங்கே இருந்துங்க அப்படின்னு சொல்றாரு. கூடவே நாடு கடந்த திபெத்திய அரசாங்கத்தை நீங்கள் நடத்திக்கலாம் அப்படின்னு ஒரு அனுமதி கொடுக்குறார். இந்தியா என்பது ஒரு அரசாங்கம், இதுக்குள்ள நீங்கள் ஒரு குட்டி நாட்டை நீங்கள் நடத்திக்கிறதுக்கான ஒரு சட்டப்பூர்வ அங்கீகாரத்தை நான் தரேன் அப்படின்னு சொல்றாரு. திபெத்தியர்கள் இன்றளவும் அந்த நாடு கடந்த அரசாங்கத்தை தர்மசாலாவில் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அது தர்மசாலா மட்டும் கிடையாது, கர்நாடகாவில் பைலிக்குப்பே, முன்காடு, டெல்லியில் பார்த்தீங்கன்னா மஜ்னுகா தில்லி, இந்த மாதிரியான இடங்கள்லாம் திபெத்தியர்கள் நிறைய பேர் வசிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கூட இந்த மலைவாச ஸ்தலமான நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதகை, கொடைக்கானல் போன்ற இடங்கள்லாம் நீங்கள் நிறைய திபெத்தியர்களை பார்க்க முடியும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு இடைப்பட்ட காலத்தில் பிறந்த இந்தியாவில் பிறந்த திபெத்திய குழந்தைகள் இந்திய குடியுரிமையாக கருதப்படுவார்கள், அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான திபெத்தியர்கள் இதை ஏற்றுக்கல. ஏன்னா அவங்களுக்கு அகதிகளாக இருக்கும்போது கிடைக்கக்கூடிய சலுகைகள் அதிகம். அவங்களுக்கு கல் பள்ளி கல்லூரியில் வேலை வாய்ப்புல நிறைய சலுகைகள் வழங்கப்படுது. அதனால் அவங்க குடியுரிமைக்குள்ளே வரல. அப்படி தான் அந்த திபெத்தியர்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மத்திய அரசு கொண்டு வந்த இந்திய குடியுரிமை திருத்த சட்டம், இதை நம்ம ஒரு மீளாய்வு பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அப்போ என்ன அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டதுன்னா, இந்தியாவின் அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் இந்த மூன்று நாடுகளில் மத துன்புறுத்தலுக்கு ஆளாகிய இஸ்லாமிய அல்லாதவர்கள், குறிப்பாக இந்துக்கள் இந்தியாவுக்கு அடைக்கலம் தேடி வந்தாங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை தருவது பற்றி பரிசீலிக்கலாம் அப்படின்றது ஒரு நிலைப்பாடு. அதாவது மதச்சார்பின்மை நாடான இந்தியா முதல் முறையாக குடியுரிமை விவகாரத்தில் ஒரு மதத்தை அளவுகோலாக எடுத்துக்கிட்டது இதுதான் முதல் முறை. அதே போல் இன்னொரு கோணமும் இருக்குது. அதாவது இலங்கையிலிருந்து வரக்கூடிய தமிழர்களை இந்துக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது. அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசத்தை சேர்ந்த இஸ்லாமியர் அல்லாத இந்துக்களுக்கு குடியுரிமை, தமிழராக இருந்தால், இலங்கை தமிழராக இருந்தால் அவர்களுக்கு குடியுரிமை கிடையாது, இந்துக்களாக இருந்தாலும் கூட அப்படின்றது மத்திய அரசுடைய குடியுரிமை திருத்த சட்டத்துடைய ஒரு அளவுகோல், ஒரு ஷரத்து. இது பற்றி அப்போவே நாடாளுமன்றத்தில் தமிழக எம்பிக்கெல்லாம் கேள்வி எழுப்பினாங்க, ஏன் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை தரக்கூடாது, ஏன் தரலை அப்படின்னு கேள்வி எழுப்பும் பொழுது, குடியுரிமை திருத்த சட்டம் சட்டப்பிரிவு ஐந்தின்படி யாராவது வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே அவங்களுடைய குடியுரிமை இழந்துட்டு இந்திய குடியுரிமை கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தருவதை பற்றி பரிசீலிக்கலாம். இந்தியாவிலேயே பிறந்த வெளிநாட்டை சேர்ந்த குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அடிப்படையில் இந்திய குடியுரிமை கொடுக்கப்படுவது பற்றி பரிசீலிக்கப்படும். இந்த ரெண்டு இருக்கு. ஆனால் இலங்கை தமிழர்கள் இது ரெண்டுத்துலேயே பொருந்த மாட்டாங்க. அவங்க சட்டவிரோத குடியேறிகள். அதாவது இலங்கையிலிருந்து உள்நாட்டு போரால் பாதிக்கப்பட்டு இங்கே வந்தவங்களை அகதிகளாக கூட மத்திய அரசு கருத மாட்டோம், அவர்களை சட்டவிரோத குடியேறிகள் அப்படின்னு தான் நினைப்போன்றதான் மத்திய அரசோட நிலைப்பாடு. அது எப்படி ஒரு பக்கம் திபெத்திற்கு நீங்கள் அகதிகள் கொடுக்கலாம், இன்னொரு பக்கம் இலங்கை தமிழர் கொடுக்க முடியாது அப்படின்னா இதில் ஒரு அரசியல் கணக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது இந்தியாவும் சீனாவும் அந்த அளவுக்கு நட்பு நாடு கிடையாது. அதே போல் சீனாவும் திபெத்தும் முற்றிலுமாக எதிரி நாடாக இருக்குது. அப்போ எதிரிக்கு எதிரி நண்பன்ற அடிப்படையில் திபெத்தை நாம் நட்பு பாராட்டுறோம். இதுதான் திபெத்துக்கு சொல்லப்படுற கணக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இலங்கையை நாம் நட்பு நாடாக எப்படி கருத முடியும்? கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பிறகு இன்றைய தேதி வரை எட்நூறுக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. நடுக்கடலில் எல்லை தாண்டி மீன் பிடிச்சாங்கன்ட்டு அவங்கள சுட்டு கொன்னு இருக்கு இலங்கை கடற்படை. அது இல்லாமல் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இலங்கை தமிழக மீனவர்கள் வந்துட்டு இலங்கை சிறைகளில் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ சமீப காலமாக ஒரு ஐந்தாறு ஆண்டு காலமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழருடைய விசைப்படகுகள் ஒவ்வொன்றும் ஒரு கோடி மதிப்புள்ள ஒரு விசைப்படகுகளை பறிமுதல் செஞ்சு வச்சுக்கிறாங்க. வலைகள் உள்ளிட்ட நவீன மீன்பிடி கருவிகள் இருக்கு இல்லையா, இதையும் இலங்கை கடற்படை பறிமுதல் செஞ்சுட்டு அதை ஏலம் விட்டு அந்த தொகையை இலங்கை கஜானால சேர்த்துக்குது. ஒரு பக்கம் சுட்டு கொல்றாங்க, சிறைப்பிடிக்கிறாங்க, விசைப்படகுகளை பறிமுதல் பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாடு எப்படி நட்பு நாடாக இருக்க முடியும்? இது மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை இலங்கை தொடர்ந்து பண்ணிட்டு வருது. அதாவது தன்னுடைய ஹம்பன்தோட்டா துறைமுகத்தை சீனாவுக்கு குத்தகை கொடுத்துருக்கு. நாளைக்கு இந்தியா சீனா இடையே போர் முண்டால் இலங்கையை தன்னுடைய இராணுவ கேந்திரமா சீனா பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நாட்டை நாம் எப்படி நட்பு நாடுன்னு சொல்ல முடியும்? அந்த நட்பு நாட்டுக்காக பறிஞ்சு எப்படி அங்கிருந்து வரக்கூடிய இலங்கை தமிழர்களை நாங்கள் அகதிகளை ஏற்க மாட்டோம்னு சொல்ல முடியும்? இன்னும் சொல்ல போனால் இலங்கை தமிழர்களை நாம் அகதிகளாக அங்கீகரித்தல் பட் அங்கீகரித்தால் மட்டும்தான் இலங்கை நம்மளை கண்டு கொஞ்சம் அச்சப்படும். இந்த ஒரு வாய்ப்பை இந்தியா இன்னும் பயன்படுத்தாமையே இருக்கு. அதே போல உச்சநீதிமன்ற நீதிபதி தத்தாவுடைய தீர்ப்புல இன்னொரு வாசகம் இருக்கு. ஏற்கனவே நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை நம்ம இந்தியாவில் இருக்கு, இன்னும் வரக்கூடிய எல்லாரையும் நாம் எப்படி வரவேற்றுக்க முடியும் அகதிகளா, நம்ம என்ன சத்திரமா சாவடியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இது நாட்டுக்கு பொருந்தும் இந்த வாசகம் அப்படின்னா மாநிலத்துக்கு பொருத்தி பார்க்கலாமா? அதாவது தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஏழுலேருந்து எட்டு கோடி மக்கள் தொகை இருக்கு. இப்போ ஒவ்வொரு நாளும் வட இந்தியாவிலிருந்து, குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார்லேருந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே படையெடுத்துட்டே இருக்காங்க. Central railway station central railway station போய் பாருங்க, கோயம்புத்தூர் போய் பாருங்க, குறிப்பாக ஈரோடு திருப்பூரை போய் பாருங்க, பல்லாயிரக்கணக்கான வட இந்தியர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அங்கே தமிழர்களை தான் தேட வேண்டியிருக்கு. திருமண பக்கம்லாம் வட இந்தியர்கள் இருக்கிறாங்க. அப்போது ஏற்கனவே இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க, இங்கேயே நாங்கள் வந்து சிக்கல் ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் ஏன் புதுசாக இங்கே வரீங்கன்ட்டு தமிழ்நாடு அரசும் தமிழர்களும் கேள்வி கேட்டு வட இந்தியர்களை அவரோட சொந்த மாநிலமான உத்தரப்பிரதேசத்துக்கோ பீகாருக்கோ திருப்பி அனுப்புனா அது இந்த அரசாங்கம் எப்படி பார்க்கும்? இது என்னங்க நாடுக்கும் மாநிலத்துக்கும் பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால், இலங்கை தமிழர்களும் தொப்புள் கொடி உறவுகள் தான். அங்கே இருக்கிறவங்களையும் நாங்கள் தமிழர்களாக தான் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அவர்களுக்குரிய ஒரு அகதிகள் என்ற அந்தஸ்தை கூட மத்திய அரசு தர மறுக்குது. அது உச்சநீதிமன்றமும் உறுதிப்படுத்துதுன்றது எந்த விதத்தில் சரி? ஒரு அரசியல் லாப நஷ்ட கணக்காக மத்திய அரசு இலங்கை தமிழர் விவகாரத்தை அணுகலாம். ஆனால் உச்சநீதிமன்றம் சட்டத்தின்பால் நின்று சில விஷயங்கள் அணுக வேண்டியிருக்கு. இலங்கை தமிழர் விவகாரத்தில் அவங்கள கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே அகதிகளாக கொண்ட அந்தஸ்து கூட இல்லாமல் அவங்க வசிச்சுட்டு வராங்க. குறைந்தபட்சம் அவங்களுக்கு ஒரு அகதிகள் என்ற ஒரு அந்தஸ்தையாச்சும் தருவதற்கு மத்திய அரசு முயற்சிக்கணும். அது உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தணும். இந்த நேரத்தில் இதுதான் எங்கள் கோரிக்கை. இது போன்ற அரசியல் சார்ந்த நுணுக்கமான விரிவான தகவல்களை உள்ளடக்கிய வீடியோக்களை நமது TN Talks YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.